ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நான் வீடு வாங்கியிருக்கிறேன். பாருங்கள் அந்த வீடை நல்லா இருக்கான்னு. உங்களுக்கும் பிடிக்கும் அந்த வீடு. முதல் முதல்ல உழைச்சி வாங்கியிருக்கிறேன். எல்லோரும் உழைச்சி தான் வாங்குவாங்க, சும்மா சொன்னேன். ஆனால் வாங்கியிருக்கேன் வீடு. ட்ரிபிள் பெட்ரூம், ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் எல்லாம் இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள் வீடை, அழகாக இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இந்த வீடு தான் வாங்கியிருக்கிறேன். இதை பாருங்கள், அது பெட்ரூமு. அங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இதுதான் ஹாலு. இங்கே உக்காந்து எல்லாமே பார்க்கலாம். தெரியுதா? நல்லா இருக்கா பாருங்கள். மழை வந்தாலும் ஒழுவாத வீடு, தரமான வீடு. யார் யாருக்கு இந்த வீடு பிடிக்குமோ வாங்கிக்கிங்க. குறைஞ்ச விலை, அதிக செலவு இல்லை, அதிக பராமரிப்பு இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. பாருங்கள், வீடே இல்லை ஃபஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அருமையான வீட்டை. இந்த மாதிரி வீடு யார் யாருக்கு பிடிக்கும்? நல்லா இருக்கா? நான் வாங்கியிருக்கிற வீடு இதுதான். ஏன்னா என்னால் வீடு வாங்க முடியாது, அதனால் சும்மா சொன்னேன். ஒரு ஃப்ராங்க் வீடியோ தான் இது. என்ன மாதிரி ஆள்லாம் எப்போ வாங்குறது வீடு? இதுக்கப்புறம் வீடுன்ற எண்ணமே இல்லை. சரி, உங்களுக்காக ஒரு ஃப்ராங்க் வீடியோ. நல்லா இருக்கா என் வீடு? பார்த்துங்க. இங்கே வந்தால் 10 பேர் கூட தங்கலாம், அந்த மாதிரி வீடு இருக்குது. இதோட விலையே ரொம்ப கம்மி. என் வீட்டுக்கு பேர் வைக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேர் வைக்கலான்னு பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள். முருகன் வீடு, முருகன் மாளிகை வீடு. மாளிகை போல் இருக்கும் வீடு, மாளிகை போல் இருக்கும் வீடு. மழை வந்தால் ஒழுவாது, சாரல் வந்தால் அடிக்காது, வெயில் வந்தால் குடை பிடிக்காது. மொத்தத்தில் இருக்கும் வீடு கொட்டா வீடு. கொட்டா வீடுனா கொட்டாத வீடு. மேலே கொட்டாது, கீழேயும் கொட்டாது, எதுலேயுமே கொட்டாது. அதனால் பார்த்துக்குங்க. நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் ஒரு கைத்தட்டல் கொடுங்க, நல்லா இல்லைன்னா மூஞ்சில துப்புங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் ட்ரிபிள் பெட்ரூம், 4 பெட்ரூம்னு வாங்குறாங்க. என்னால் அது வாங்க முடியல. அதனால் இந்த குடிசை வீடும் வாங்க முடியல. இது வேறு ஒருத்தவங்க வீடு. அந்த வீட்டில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Murugan Talk Time. ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஹெல்ப் பண்ணுவோம். பாருங்கள், வீடை விட்டுட்டே போயிட்டாங்க. ரெண்டாவது கட்ட முடியல, இதுக்கு காசு இல்லைன்னு.
பலருக்கு வீடு இருக்குது, பலருக்கு வீடு இல்லை. சிலருக்கு வீடு இருந்தும் இந்த மாதிரி இருக்குது, பலருக்கு வீடே இல்லை. சிலர் வந்து 100 பேர் தங்குற வீட்டில் ரெண்டு பேர், நாலு பேர் தங்குறாங்க. இங்கே ரெண்டு மூணு பேர் பாத்ரூம் மாதிரி இருக்கிற வீட்டில் தங்குறாங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டியது என் கருத்து. கருத்து நல்லா இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடு இல்லாதவங்க நிறைய பேர், வீடு இருக்கிறவங்களும் இந்த நிலமை. நாலு பேருக்கு 100 பேர் தங்குற மாரி ஒரு வீடு அப்படி இருந்தால் நம்ம எப்படி இதுவாக வருது? என்னைக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வீடு வருதோ அன்னைக்கு தான் நம்ம ஜெயிப்போம். எல்லாரும் கேட்குறது ஒரு வீடு தான். எல்லாருக்குமே ஒரு ஒரு வீடு இருக்கணும் வாழ்கிறதுக்குள்ளே. நம்ம எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு இருக்கணும்னு தெரில. அதனால எல்லாருக்குமே ஒரு வீடுன்னுன்றது ஒரு கனவு. கண்டிப்பாக எல்லோரும் வாங்குவோம், ஒரு நாள் தங்குவோம், வாழ்க்கையில் ஜெயிப்போம். எல்லாரோட கனவும் ஒரு வீடு தான். ஒரு வீடு, அழகான குடும்பம், கடன் இல்லாத வாழ்க்கை, இதுதான் எல்லோரும் எதிர்பார்க்குறது. மூணு வேளை சாப்பாடு, இதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இந்த இருக்கிற வரைக்கும் இது போதும்னு என்று நினைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடியும், முடியாதது ஒன்றும் இல்லை. Okay friends, bye.